பெருமையா பேசிட்டு இருக்காங்க அந்த நிலையெல்லாம் நம்ம விட்டுட்டு வரணும் நம்ம இந்த குடிமகன் நம்முடைய வரி தான் இவங்க எல்லாரும் மகிழ்ச்சியா வாழ்றாங்க வசதியா வாழ்றாங்க நூறு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு எல்லாம் இருக்காங்க அடிப்படை அடிப்படை இந்த மக்களுடைய இந்த மண்ணின் மக்களுடைய உரிமையும் அவங்களுக்கு தேவையான வசதிகளும் அவங்க பிரச்சனையும் தீர்க்கறதுக்காக என்னுடைய இப்போ என்ன வந்து நீங்க வந்து வெற்றி பெற வச்சா செய்வோம் தேட முடியாது அவங்க டெல்லிக்கு போறது ஒரு உல்லாசர் தான் போயிட்டு இருக்காங்க ஒண்ணும் கிடையாது கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது பேர் பாண்டிச்சேரி சேர்த்து தேர்ந்தெடுக்கப்பட்டதுல யாரும் உங்களுக்கு தெரியும்

நம்முடைய சின்னையா நம்முடைய பெரிய ஐயா இவங்க எல்லாம் வந்து நாட்டினுடைய வளர்ச்சி இந்த மக்களுடைய வளர்ச்சியை பத்தி சிந்திக்கிறதா என்னை போன வேட்பாளர்களை நிறுத்திருக்காங்க இதை நானே பெருமையா சொல்லிக்கிறதுக்குல எனக்கு எல்லாம் தக்க எங்க அரசியல் என்பது இன்னைக்கு வந்து வியாபாரம் ஆயிடுச்சு அரசியலுக்கு வந்தா பொருள் எட்டலாம் பெரிய புகழை விடுங்க வேற என்னென்னமோ பண்ணலாம்னு நினைக்கிறாங்க அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது எனக்கு தேவை ஓரளவுக்கு நான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன் அப்பா அம்மாவுடைய சொத்து இருக்குது நான் சினிமாவில சொத்து இருக்குது எனக்கு அதுவே நான் மகிழ்ச்சியாக வாழ முடியும் நான் மட்டும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தா போதுமா போய் பாருங்க என் எப்படி இருக்காங்க தான் இருக்கு வேலை வாய்ப்பு போயிடுச்சே வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு யாருக்கு தரீங்க இந்த வேலை வாய்ப்பு இருக்கு இருக்கிறதுக்கான வழியும் கிடையாது எங்களுக்கு இருந்த ஒன்னே ஒன்னு இந்த முந்திரி கொட்டா அதுவும் போச்சு அதான் நேற்று சொன்னே நான் நேவில இருந்து வர வரைக்கும் பாக்குறேன் என் தோப்பு வரைக்கும் ஒரு ஆள் தோப்புல கிடையாது ஒரு ஆள் தோப்புல கிடையாது ஒரு மக்கள் கிடையாது பொறுக்கி எடுக்கிற கூலி கூட வராத எல்லாம் போட்டு போயிட்டான் எல்லாம் இழ விடு மாதிரி இருக்கு இத பாத்துக்கிட்டே இருப்பீங்களா ஆட்சியாளர்கள் பார்த்துட்டே இருப்பீங்களா கம்பு போட்டா அது சாயுது அது அப்படியே காத்து அடிச்சு சொத்தமா போயிடுது வில இல்லாம போயிடுது முந்திரிப்படி ஆயிப்போச்சு சரி எங்களை என்ன செய்து சொல்றீங்க இருக்கிற அச்சு தொழிற்சாலைகள் அத்தனையும் இந்தியாவிலேயே அதிகமா கேன்சர் சுற்றுநோய் இருக்கிற மாவட்டம் தெரியுமா தெரியுமா யாருக்காச்சும் கடலூர் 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 இங்க வந்து குறை பிரசவம் பறக்கிற குழந்தைகள் ஊனமாக பிறக்கறது மூளை வளர்ச்சி இல்லாத பறக்குறது எல்லா நோய்களோடயும் தான் நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இங்க நீங்க எடுத்துங்க நீங்க கடலூர் ஓட்டியில இருந்து அதை தாண்டி ஒரு ஏழு கிலோமீட்டர் போன வரையும் பாருங்க அதை விட அதிகப்படியான நாத்தம் நீங்க கூலி கிளாஸ் வண்டியில கார் உட்கார்ந்து போனா கூட அவங்க நாத்தத்தை பொறுக்க முடியல அதுக்குள்ள வாழ மக்கள் பத்தி என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் யார் சரி பண்றது இந்த தொழிற்சாலை கொண்டாந்து விட்டது யார் அதெல்லாம் நம்ம சரி பண்ணுவோம் உங்களை நோயை கொடுத்து வேலை இல்லாத ஆட்களாக்கி போதையை கொடுத்து சாராயத்தை கொடுத்து மொத்தமா அழிஞ்சு நிக்க சமூகத்தை தான் மாத்தணும் தம்பிகள் நீங்க எல்லாம் இளைஞர்கள் அரசியலுக்கு வாங்கியா முதல்ல வெளியில் நிக்காது நிச்சயமா நம்ம இந்த தேர்தல் ஒரு தமிழ்நாட்டுக்கு முன்னோடியான தேர்தலாக கடலூர் மாவட்டம் இருக்கணும் நீங்க அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் தான் நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க போய் நான் என்ன பாருங்க சரிங்களா நல்லபடியா போயிட்டு வேலைகள் நிறைய இருக்கு சாப்பிட்டுட்டு போங்க அதுக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க சரிங்களா எனக்கு இந்த நேரத்தில் நிறைய நான் பேச இருக்கேன் சாப்பிட்டீங்களா எல்லாரும் அதெல்லாம் கேட்டேன் ஏன்னா நான் சாப்பிடாம இருக்க நினைச்சுக்கிட்டேன் నన్ీరి నన్ పోయి వచ్చా